இன்றைக்கி இட்லி தோசைக்கு பொருத்தமான வெங்காயத்தாள் சட்னி தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கட் வெங்காயத்தாளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தாளோட வெங்காயத்தையும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு வரமிளகா, நாலு பூண்டு பல், வெங்காயத்தாளோட வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச வெங்காயத்தாள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கினதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து எல்லாம் தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்டியான வெங்காயத்தாள் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை நோயாளியை வாரத்தில் ரெண்டு முறையாவது வெங்காயத்தாளை வச்சு சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும்.